Are you a communist அப்படின்ட்டு போறாரு. இது என்ன மாதிரிங்க? உன் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது நீ இப்படி ஆளுகதான், உன் நடத்தைய பார்த்தாலே தெரியுது நீ இந்த ஆளுகதான், உன் சட்டையை பார்த்தா தெரியுது நீ இப்படித்தான் இருப்ப, உன் ஹேர் ஸ்டைல பார்த்தா தெரியுது நீ இப்படித்தான் இருப்ப. இதெல்லாம் யாருங்க கண்டுபிடிச்சது? ஒரு ஜனநாயக நாட்டுல சட்டைய வச்சு நீ ஒரு கம்யூனிஸ்டா அப்படின்னு கேக்குறாங்கன்னா எவ்வளவு கொழுப்பு இருக்கணும் நம்ம அண்ணன் எச்சராஜாக்கு. இவங்க எதை வேணாலும் பேசுவாங்க, கையை கட்டி நம்ம நிப்போமா? நாங்க பையன் சொல்றேன், ஏங்க இந்த சட்டை போட்டதுனாலே நான் கம்யூனிஸ்ட் ஆயிட்டேனா? முத எச் ராஜாக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன், கம்யூனிஸ்ட் ஆகுறது ஒண்ணு அவ்வளவு ஈஸி கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சியில உறுப்பினர் ஆகுறதே ஈஸி கிடையாது. நாங்க ஒண்ணு மிஸ்டு கால்ல கொடுத்து விஜய் அண்ணா மாதிரியும் பாஜக மாதிரியும் மிஸ்டு கால்ல இப்படி தட்டுனீங்கன்னா எல்லாரும் உறுப்பினர் ஆகலாம்னு வைக்க மாட்டோம். 6 மாசம் உங்களை மானிட்டர் பண்ணுவாங்க. நீங்க என்ன வேலை பாக்குறீங்க, நீங்க நேர்மையா இருக்கீங்களா, மக்கள்கிட்ட உண்மையா நடந்துக்கிறீங்களா, மக்களுக்கு பணியாற்றுவீங்களா, இந்த சமூக முன்னேற்றத்துக்கு உங்களால யோசிக்க முடியுதான்னு உங்களை மானிட்டர் பண்ணி உங்களை பார்த்து அதுக்கப்புறம் தான் சாதாரண மெம்பரா சேர்ப்பாங்க, பெர்மனன்ட் மெம்பரா இல்ல. உங்களை சேர்த்திருப்பாங்க, தற்காலிக உறுப்பினரா சேர்ப்பாங்க. அந்த தற்காலிக உறுப்பினரா நின்று நீங்க நல்லா வேலை பார்த்து சமூக நீதியோட இருந்தா மட்டும்தான் உங்களை பெர்மனன்ட் மெம்பராவே ஆக்குவாங்க. அதுக்கப்புறம் நீங்க தலைவர் ஆகுறதுல மூணாம் பட்சம். நீங்க மெம்பர் ஆகுறது கம்யூனிஸ்ட் கட்சியில போற போக்குல ஒரு சிவப்பு கலர் சட்டை போட்டோன்னே ஒரு கருப்பு கலர் சட்டை போட்டோன்னே கம்யூனிஸ்ட் ஆக முடியாது. முத எச்சராஜா அதை புரிஞ்சுக்கணும். என்கிட்ட வந்து எது குஜராத் பேசுறீங்க, என்கிட்ட வந்து குஜராத் பேசுறீங்க அப்படின்னு பேசுறாருல. குஜராத் மாடல்னு காமிச்சது நீங்க தானே, சங்கிய தானே. உங்க நம்ம அண்ணாமலை தான் சொன்னாரே, பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா சாட்டையால அடிச்சுக்குவேன்னு அடிச்சுக்கிட்டாரே. நீங்க தான் பெண்களுக்கு ஒண்ணுன்னா கதறுவீங்களே. பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் கையா வெட்டுவேன், பெண்களை பத்தி பேசினா நாக்க இருப்பேன்னு சொன்னாரு அண்ணாமலை. நம்ம அக்கா குஷ்பு மதுரை வரைக்கும் போய் சிலம்பெடுத்து ஆடுனாங்களே பெண்களுடைய நீதிக்காக. இதே மகாராஷ்டிரால 1.5 லட்சம் பெண்கள் காணாம போயிட்டாங்க. 1.5 லட்சம் பெண்கள் என்ன ஆனாங்களே தெரியல. மகாராஷ்டிரா பாஜக ஆட்சி நடக்குது. என்ன நடவடிக்கை எடுத்துச்சு இந்த அரசு? மோடி அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு? இந்தியா முழுவதும் காணாமல் போன பெண்களை குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா? அப்போ நீங்க வெளியே எல்லா வேஷமும் போட்டுக்குவீங்க, எல்லா இதையும் பண்ணிப்பீங்க. ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க? இங்க வந்து நின்னுக்கிட்டே நாங்க யோகியங்க, இந்திய தமிழ்நாடு தான் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னு உருட்டி விடுவீங்க.